அதிலும் ஹீரோவுக்கு மற்ற கதாபாத்திரங்கள் ஏற்றும் பில்டப்புகள் நினைத்த அளவுக்கு பெரிதாக உதவாதது அடுத்த ஏமாற்றம். எல்லாரும் சூப்பான ஆயிர முடியுமா என்று கேஜிஎஃப் ரசிகர்கள் சிலிர்த்துக் கொள்கிறார்கள். முக்கியமாக அல்லு அர்ஜுன் ராஷ்மிகா இடையேயான காதல் காட்சிகளில் சில இடங்களே ரசிக்கும்படியாக உள்ளன. ஃபகத் ஃபாசில் தனது கதாபாத்திரத்திற்கு ஆழம் கொடுக்கும் வகையில் நன்றாக நடித்துள்ளார். இடைவேளை காட்சியில் அவரது வசனங்கள் சில பிழைகளை அரங்கை நிறைவேற்றின. இருந்தாலும் அவரது கதாபாத்திரத்தை இன்னும் நன்றாக எழுதியிருக்கலாம் என அனைவருக்கும் தோன்றியிருக்கும். சுனில், ராவ் ரமேஷ் உள்ளிட்டோர் கதைக்கேற்ப நடிப்பை வழங்கியிருக்கின்றனர். சுனிலுக்கு முதல் பாகத்தை விட இதில் நேரமும் முக்கியத்துவமும் குறைவது போல் தெரிந்தாலும் அவரது சில காட்சிகளும் அழுத்தமாக உள்ளன. ஆனால் இரண்டாம் பாதியில் கதை சட்டென முடிந்துவிடுகிறது. இடைவேளையில் போடப்பட்ட கேள்விக்கு கொஞ்ச நேரத்திலேயே.